அது அந்த கம்பி உடஞ்சி வச்சுடா. கட்டுலாம் கட்டு சரியானதே. காப்பர் கம்பி இப்படி இழுக்கிறோம்ல இங்கிட்ட அங்கிட்டு, அதில் உடஞ்சி வச்சு. இந்த இடத்துல உடஞ்சி வச்சு.
பொறிக்கிற மரத்தில்
என்னடா இங்கே வர்ற மாட்டியே கிடந்துக்குடா.
சரி
பெருசுண்ணே.
சூப்பர்ரா, போடுறா நல்லா நல்லா கிட்ட.
இந்த மாதிரி பாருண்ணே.
நீ கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்து கொண்டே பழக்க போறேன்.
அண்ணே கரெக்டாக தானே எடுத்திருக்கேன்.
வேறா பாப்புலேட்டு மாதிரி
போடுற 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 அப்படி போட அப்படி போட
போடுறா. பெருசு தான்டா, போடுறா, பெருசு தான்டா.
இப்போ பாரு, டேய் அமுக்குடா நெஞ்சில்.
டக்குன்னு புடுறா நெஞ்சில் உதறிச்சுன்னா அந்த போயிரும். இங்கே வாரு, இவனை பார்த்து நம்ம இங்கே ஓட்ட விட்டுருப்போம் நேரம். இவனை ஓட்ட விட்டுருப்போம் பாய். இவனை பார்க்கவே விடாறான் நம்ம. இவனை பார்த்தோம்னா தாண்டா ஏற்கனவே ஒரு முள்ளை அத்துக்கிட்டு போயிடுச்சு.
ம்
சொல்லிட்டாங்க நீ போடுற.
வெளியில் போயிட்டு வாங்க.
கொஞ்சம் ஏய் இருடா. ம் இப்போ ஓகே ஆயிடுச்சு. காமிடா.
அதே ரெண்டு பூச்சியா? ஆனால் வந்து சேர்றவங்க எவ்வளோ அப்படித்தாப்பா இருக்கீங்க. டேய் கடிக்கும் போடுது, நான் எங்கேயோ போகுது. போடு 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 போடு, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, கழிச்சு விட்டுறாத.
என்ன பண்ணுறது, கிடைக்கிறதானே பிடிக்க முடியும்.
போடுறா போடுறா போடுறா.
இதெல்லாம் சின்ன
சின்னமாக இருந்தாலும்
வீடியோ
பக்கத்துலேயே வந்திருந்தா நேரம் போய் போகாத இடம் இருந்திருக்காதுங்க.
நீ என்ன கெதியா என்ன கூத்து பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். ஓ மாதப்பு
வருது.
இந்தா விட்டாங்க இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து. ராசா என்ன
ம்
இருத்தா இருத்தா வர.
பண்ணுற, என்ன பண்ண காத்திருக்கேன்?
போதும்.
ம் என்னடா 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 சூர்யா
மீன்.
மீன் தானா? என்ன மாமனா கண்ணே இந்த அதை பாப்புதேன்.
ம்
இங்கே வாரு.
பொண்ணே
போச்சுரா போச்சுரா.
முள்ளு போட்டுரு.
இல்லை இல்லை போட மாட்டேன். இது வரைக்கும் என்ன இழுவழுத்து போகுது. அங்கே வாரு, அம்மா மொதல் போகிற இங்கே. இந்தா எடுத்துக்க, நல்லா இருக்கணும்.
இப்போ கரெக்டாக இருக்கு.
இந்தா போக முடியல. இந்த போக்கு போகுது.
அம்மா மின்னல்.
போயிடுச்சுடா போயிடுச்சா. போடு, அதெல்லாம் தயவு செஞ்சு கால்.
எங்கெல்லாம் எங்கே தான் இருக்கும் பார்த்தியா? எங்கிட்டு எங்கிட்டு வந்திருக்குன்னு பாரு.
வாசிக்காத ஒன்று, பிள்ளைக்கு ஒன்று, பொண்டாட்டிக்கு ஒன்று.
சூப்பர்ரா. மூணு பீச்சு அள்ளி போட்டு
நீ சூப்பரா சூப்பரா சொல்ல வேண்டியதான்.
வேறு வேறு கோரையில். ஏய் மனே, இங்கிட்டு வா. தயவு செஞ்சு கொஞ்சம் இங்கிட்டு வா. இங்கிட்டு நல்லா கிடைக்கும், பெருசு கிடைக்கும் போது இங்கிட்டு யூஸ் பண்ணிக்கணும். என்ன பண்ண, இந்த மீன் மட்டும் ஸ்னேக் மட்டும் ரெண்டே வரும். போச்சுடா, முள்ளுடா முள்ளுடா முள்ளுடா. போடுறா போடுறா போடுறா. முடிச்சு வரல உடச்சி. போடுற போடுறா போடுறா போடுறா. சூப்பர். கொஞ்சம் பெருசா போடுறா, பெருசா போடுறா. இந்தா போடு போடு. சூப்பரா சூப்பரா சூப்பர். முண்டா போடு. போச்சுடா. என்னடா ஒன்றே இழுக்குது. இது விட்டாரா பெருசா
போட்டு.
போட்டுவா. எங்கே போகிற, எங்கே போகிறேன்னு கேட்டேன்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
ஓடும்.
எடிட் பண்ணி தானே போடுவோம்.
எடிட் பண்ணுவோம்டா. என்ன எல்லாத்தையும் பேச முடியாதுல்லடா. அப்புறம் ஊமை படம் தான்டா ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீ பார்க்குற வேலை ஃபுல்லாமே இப்படி தான் எனக்கு. எப்படி?
இது என் காலில் நம்ம ஊறிச்சுனே, அதான் போட்ட.
சரி, இனி ஒத்த முழு தானா? போடுறா சூப்பர். இனி அது செத்து போயிடும்டா. நீ ஒத்த முழு
என்னமோ போகத்துட்ட காலாக ஓடி மரம்
நல்ல பெருசுடா, சூப்பர் சைஸ்ரா. இல்லை கிண்டாத, அந்து போயிடும்.
எங்க
வாய் அந்து போயிடும்,
போட்டேன்னா இழுத்துருச்சு.
வாய் அந்து போயிடும்.
இப்படி அந்துக்கிட்டு போனது இல்லைடா ஒரு நாள். என்னடா சின்னதாக வருது? போயிடுச்சுடா மதப்பு மதப்பு. இந்த சுண்டு மப்பி சேர்ந்துருச்சா?